Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். எத்தனுக்கு எத்தன் உலகத்தில் உண்டு, ஜித்தனுக்கு ஜித்தன் உண்டு, இதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் ஒருத்தங்க நான் ரொம்ப புத்திசாலி, என்னை யாரையும் எதுவும் அசைச்சிக்க முடியாதாக்கும் தெரியுமா அப்படின்னு இருக்கும்போது அந்த புத்திசாலித்தனத்துக்கும் மேலே ஒரு புத்திசாலி இருக்கதானே செய்வாங்க. கதை என்னன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கதையை கேட்டுருவோமா? ஒரு புத்திசாலியான ஒரு நீதிபதி அந்த ஊரில் இருக்கார். அவர்கிட்ட ஒரு வினோதமான ஒரு வழக்கு ஒன்று வருது. கடன் கொடுத்தவர், கடன் வாங்கினவர். கடன் கொடுத்தவர் சொல்கிறார், ஐயா இவன் என்னுடைய நண்பன், ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், வியாபாரத்தில் ரொம்ப நஷ்டம், புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்க கொஞ்சம் பண உதவி செய்யு அப்படின்னு கேட்டான். ரொம்ப வருஷமாக எனக்கு இவனை வந்து தெரியும். அட இவன் கஷ்டப்படுறானே, நாம் கடன் கொடுத்தா நம்ம பண உதவி செஞ்சால் இவன் நல்ல நிலைமைக்கு வருவானே, பழையபடி இருப்பானேன்னு சொல்லி நான் ஒரு நம்பிக்கையின் பேரில் எந்த சாட்சியும் இல்லாமல் பத்திரமும் இல்லாமல் நான் இவனுக்கு ஒரு பெரும் தொகையை கடனாக கொடுத்தேன். அந்த தொகையை வச்சு இவன் வியாபாரமும் ஆரம்பித்து நல்லபடியாக இருக்கான். ஆனால் அந்த கடனை எனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான். நீ எப்போ கொடுத்த, யார்கிட்ட கொடுத்த, எங்கே கொடுத்த அப்படின்னு கேட்குறான். ஏது சாட்சி, பத்திரம் எங்கே அப்படின்னு கேட்குறான். நான் என்னையா பண்ணுறது அப்படின்னு ஒரு கேஸ் வருது அவர்கிட்ட. அவர் பார்க்குறாரு, ஏன்பா நீ கடன் வாங்கினியா? சார் நான் கடன்லாம் வாங்கலை. நான் எதுக்கு கடன் வாங்கணும்? என் உழைப்பை நம்பி நான் வந்து என்னுடைய வியாபாரத்தை திரும்பவும் நான் தொடங்கினேன், நான் நல்லபடியாக இருக்கேன். இப்போ நான் வச்சிருக்கிறது இந்த நிலைமைக்கு காரணம் என் உழைப்பை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு கடன் வாங்கினதாக சொல்லப்படுகிறவர் சொல்கிறார். கடன் கொடுத்தவருடைய முகத்தை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் அவகாசம் வேணுமே அப்படின்னு இந்த நீதிபதி சொல்கிறார். அப்புறம் கொஞ்சம் ஆளுங்களை அனுப்பி, அவருக்கு நம்பிக்கையான ஆளுங்களை அனுப்பி இவங்களை பற்றி விசாரிக்கிறார். அதில் ஆமாம், அவர் கஷ்டத்தில் இருந்ததாகவும், எது கடன் வாங்கினவர் கஷ்டத்தில் இருந்ததாகவும், கொஞ்ச காலத்தில் இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறதாகவும், கடன் கொடுத்தவர் நிஜமாவே அவருக்கு பண உதவி செஞ்சதாகவும் தெரிய வருது. ஆனால் ப்ரூஃப் இல்லை. என்ன பண்ணுறது? அவன் வாயால் ஒத்துக்கிட்டாலொழிய காசு திரும்பி வரப்போகிறதில்ல. சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சம்மன் அனுப்புகிறார், வாங்க நாளைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் நீதி கோர்ட்டுக்கு வந்த உடனே, நீதி வளாகத்துக்கு வந்ததும் அந்த ஜட்ஜு சொல்கிறாரு, சரிப்பா இப்போ நீ என்ன பண்ணுற, நீ எந்த இடத்துல கடன் கொடுத்தியோ அந்த இடத்துக்கு போய் நீ வந்து மண்ணை எடுத்துக்கிட்டு வா. மண் எடுத்துக்கிட்டு வந்தால் தான் என்னால் வந்து அந்த மண்ணை சாட்சியாக வச்சு தீர்ப்பு சொல்ல முடியும், சரியா? அதனால் நீ போப்பா அப்படிங்கிறார்.
இந்த கடன் வாங்கினவர் அவர்கிட்ட வந்து, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு சரியா அப்படிங்கிறாரு. சார் எதுக்கு சார் நான் வெயிட் பண்ணோம்? அவன் அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆயிடுமே, அவ்வளோ நேரம் நான் எதுக்கு சார் வெயிட் பண்ணோம்? அதெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இப்போ மாட்டிக்கிட்டான்னா, ஏன்பா நீ தான் கடனே வாங்கலையே, அப்புறம் எப்படி அந்த இடத்துக்கு போயிட்டு வர 7 மணி நேரம் ஆகும், அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்கிற, என்ன சங்கதி அப்படின்னு மடக்கிடுறாரு. ஆக அவன் காசு திருப்பி கொடுத்து தான் ஆகணும். நாம் என்னதான் மற்றவங்களை ஏமாற்றணும், நான் பயங்கர புத்திசாலி, சாட்சி இல்லை அப்படின்னு நினச்சாலும் நம்ம தப்புலேருந்து நாம் தப்பிக்க முடியாது. தப்புக்குரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கிடைக்கும், நாளை கிடைக்கும், கண்ணு முன்னாடியே கிடைக்கும், கிடைக்கும், அது நடக்கும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.